Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல எப்படி வந்து நாம் வந்து ஒரு வெற்றி அடைவதற்கு முன்னால அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். ஏற்கனவே நான் வந்து ஒரு முக்கியமான கோட் சொல்லியிருக்கேன். நாம் எப் எப்பொழுது எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய விளைவுகள் இரண்டு. ஒன்று வெற்றி, இன்னொன்று ஒன்று தோல்வி. அதை தான் சொல்லுவாங்க, நன்றாக முயற்சி செய்பவர்கள் ஒன்று வெற்றி அடைகிறார்கள் அல்லது கற்றுக்கொள்கிறார்கள். நாம் வந்து அதை தோல்வின்னு சொல்லக்கூடாது. இதுதான் நம்ம வந்து தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து failure is the stepping stone for success அப்படின்னு சொல்லுவோம். அந்த சக்சஸுக்கு நமக்கு தேவை தோல்வி என்னும் ஒரு படி இருந்தால்தான் நாம் வந்து வெற்றி அடைய முடியும். ஒரே அட்டம்ப்ட்ல எல்லாரும் வந்து ஜெயிச்சதா சரித்திரம்லாம் இல்லை. அது வெறும் ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் வேணா இருக்கலாம். இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் எடுத்துக்கோங்க, ஆயிரம் முறை கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து ட்ரை பண்ணி தான் அந்த மின்சார பல்பை வந்து கண்டுபிடிச்சாரு. இதே மாதிரி தான் இந்த சாதனையாளர்களிடம் கேட்டீங்கன்னா அவங்க செய்த முயற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காம இருக்கும். அந்த தோல்விக்கு பின்னால மிகப்பெரிய வழியெல்லாம் இருக்கும். அப்போ நமக்கு வந்து தோல்வி நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வெற்றி தான். நாம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் நீங்க வந்து உங்களுடைய ஸ்டெப் ஸ்டோனை பேக்ல வச்சீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா வந்து உங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்றத நீங்க திடமா நம்பணும். அதற்கு தேவை உங்களுக்கு நம்பிக்கை. நாம் எடுத்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இத்தகைய தோல்வி நமக்கு வரும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியணும். அது எந்த விதமான காம்படிட்டிவ் Exam இருந்தாலும் சரிதான், pg trb இருக்கட்டும், இல்லை டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், ஏன் ஐஏஎஸ் Exam அந்த மாதிரி யூபிஎஸ்சி Exam இருந்தால் கூட அந்த தோல்வியிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு அதற்கு வெற்றிக்கு நாம் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஃபார்வர்டா போனா தான் நீங்க ஜெயிக்க முடியும். நாம் அந்த மன உளைச்சல்லையே நம்ம வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம், இனிமேல் நம்மளால முடியாது அப்படின்னு நீங்க ஒரு மைண்ட் செட் வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியாது. அப்ப தோல்வி நமக்கு கற்றுத்தரும் பாடம், வெற்றிக்கு அது வித்திடுவதாக இருந்தால் மட்டுமே நாம வந்து ஜெயிக்க முடியும். அது எந்த வேலைனாலும் சரிங்க, அது ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் சரிதான், ஒரு சாதாரணமா ஒரு ஹோம்ஒர்க் செய்யறதா இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு முறையும் நாம் விழும் பொழுது எழுந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வந்து நடக்க முடியும். விழுந்து விட்டோம் அல்லது வீழ்ந்து விட்டோம் என்று நீங்கள் எண்ணி அப்படியே வந்து ஒரு பின்னால ஒரு ஸ்டெப் உங்க மைண்டோ அல்லது எதுவோ போயிடுச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமா வந்து வெற்றியை உங்களால் அடைய முடியாது. இந்த திடமான நம்பிக்கை ஒவ்வொரு திடமும் வேண்டும். திரும்பவும் நான் சொல்ற விஷயம் அதான், the successful persons either win or learn. அப்போ ஒரு வெற்றியாளர் என்பவர்கள் நிச்சயமாக வந்து ஜெயிக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா கத்துக்கிறாங்க. கத்துக்கிறது எதுக்குங்க?
அடுத்த வெற்றி அடைவதற்காக தான். இதைத்தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்வேன். எந்த போட்டித் தேர்வு எழுதுபவர்களாக இருந்தாலும் சரி, அது pg trb எழுதுனவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நீங்க கத்துக்கிட்டே இருங்க. Learn learn learn, one day you will definitely win அப்படின்னு சொல்லுவேன். நீங்க லேர்ன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு முறையும் வந்து நீங்க கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்கள். தோல்வி என்பது நிரந்தரம் அல்ல, வெற்றி என்பது சாதிக்க முடியும் என்ற நல்ல நம்பிக்கையை வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். வரக்கூடிய அந்த pg trb தேர்வை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நான் சொல்வதும் அதுதான். உங்களுடைய ஒவ்வொரு தோல்வி என்னும் படிக்கற்கள் அல்லது உங்களுக்கு தடை என்று சொல்லக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இனி வரும் வராது எப்ப வரும் அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுருங்க. கண்டிப்பாக அந்த தேர்வு வரும், நான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆட்டிடியூட்டை நீங்க வச்சுக்குங்க. கடந்த முறை தேர்வு எழுதியவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போனவங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு முறையும் உங்களுடைய தோல்வியை அனலைஸ் பண்ணணும். எங்க நம்ம வந்து விட்டுருக்கோம், எந்த டாபிக்ல விட்டுருக்கோம், நம்ம psychology யில் விட்டுட்டோமா அல்லது ஜிகேல விட்டுட்டோமா அல்ல சப்ஜெக்ட்ல விட்டுட்டோமா, எங்க நம்ம வந்து பின்தங்கி இருக்கோம் அப்படின்ற அந்த தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிச்சா நிச்சயமா வந்து நீங்க ஜெயிக்க முடியும். இதுதான் தோல்வி நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம். தோல்வியிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டால் நிச்சயமாக வந்து வெற்றியாளராக அமைய முடியும். நீங்க ஏற்கனவே லேர்ன் பண்ணியிருக்கீங்க, ஆனா நீங்க வின்னர் இல்லை. But what I am saying, winner either win or learn. நீங்க லேர்ன் பண்ணியிருக்கீங்க, தோத்தவங்க லேர்ன் பண்ணியிருக்கீங்க, நிச்சயமா அடுத்த தடவை நீங்கள் வெற்றி அடைய முடியும். அந்த தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டீர்களே ஆனால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். இதான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லக்கூடியது. தொடர்ந்து நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷன் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. Commerce material and education psychology மற்றும் ஜிகேக்கான material வேணா கீழே தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.